அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவன் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயமான அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தினுடைய 24வது வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வசனம் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய, அச்சமூட்டக்கூடிய ஒரு வசனமாக அமைந்திருக்கிறது. பொதுவாகவே ஒரு மனிதனை நேர்வழிப்படுத்த வேண்டும், அவனை பக்குவப்படுத்த வேண்டும் அப்படின்னா அதற்கு இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று, அவனுக்கு நற்செய்தி சொல்லுவது. நீ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ட, சரியா நடந்துக்கிட்டினா உனக்கு இந்தந்த மாதிரி இன்பங்கள் எல்லாம் கிடைக்கும், உனக்கு இது போன்ற பரிசுகள் எல்லாம் தரும், உனக்கு ஏராளமான பரிசுகள் கிடைக்கும் என்று சொல்லி அவனுக்கு நற்செய்தியை சொல்லலாம். இல்லை அப்படின்னா நீ இப்படி நடந்துக்க, இப்படி நடந்துக்காம நீ தவறிட்ட, தப்பு ஏதாவது பண்ணிட்டினா உனக்கு இந்தந்த மாதிரி தண்டனைகள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி அச்சத்தை ஏற்படுத்தி அச்சமூட்டியும் ஒருவரை நேர்வழிப்படுத்தலாம். இறைவனும் இந்த இரண்டு வகைகளையுமே கையாளுவான். தொழுங்கள், தொழுதீர்கள் என்று சொன்னால் அதிகமான நன்மைகள் செய்யுங்கள், அதிகமான நன்மைகளை செஞ்சீங்கன்னா நீங்க இன்பமான வாழ்க்கையில இருக்கலாம், சொர்க்க சோலையில இருக்கலாம், அங்கு உங்களுக்கு ஏராளமான இன்பங்கள் இருக்கிறது என்று இறைவன் நமக்கு நற்செய்தியும் கூறுவான். அதே நேரத்தில் நம்மை அச்சமூட்டும் எச்சரிக்கை செய்வான். இறைவன் எப்படியெல்லாம் ஏராளமான வகையில் நம்மை அச்சுறுத்தக்கூடிய வசனங்கள் இருக்கிறது. நீங்க தொழுகாம விட்டுட்டீங்க, நன்மைகளை செய்யாம விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நரகம் இருக்கிறது, உங்களுக்கு ஏராளமான வேதனைகள் இருக்கிறது, உங்களுக்கு ஏராளமான தண்டனைகள் இருக்கிறது. இரண்டு விதத்திலேயுமே இறைவன் நம்மை பக்குவப்படுத்தி கொண்டே இருப்பான். பொதுவா அல்லாஹ் எல்லா இடத்திலையும் எதற்கு அஞ்ச சொல்லுவான்னா, என்னை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஃபத்தகுன், என்னை நீங்கள் அஞ்சி நடங்கள் என்று இறைவனுக்குத்தான் இறைவன் எப்பயுமே எனக்கு நீங்க பயப்படுங்க, என் மீது ஒரு அச்சம் உங்களினுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுக்கு தான் பயப்பட சொல்லுவான். வேற எதுக்குமே இறைவன் பயப்பட சொல்ற மாதிரி பெருசா நம்மளால வசனத்தை பார்க்கவே முடியாது. இறைவன் மனிதர்களை பற்றி சொல்லும் பொழுது கூட வலா தக்ஷவுஹும், மக்களுக்கு நீங்கள் பயப்படாதீர்கள், வக்ஷவுனி, எனக்கே நீங்கள் அஞ்சி நடங்கள் என்று அல்லாஹ் ஏராளமான இடத்துல பேசுகிறான். ஆனால் இந்த இடத்துல அல்லாஹ்விற்கு அடுத்தபடியாக வேறு ஒரு விஷயத்தை சொல்லி இதற்கு அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த திருமறை குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 24வது வசனத்துல எல்லா இடங்களிலும் அல்லாஹ்விற்கு அஞ்சுங்கள், என்னை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று வசனம் பேசும்போது இந்த இடத்தில் இறைவன் கூடுதலாக சொல்லுகிறான், ஃபத்தகுன்னார், நீங்கள் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லது அந்த நரகம் எப்படிப்பட்டது என்றால் வகூது
வல் ஹிஜாரா. அந்த நரகத்தினுடைய எரிபொருள் மனிதர்களும் கற்களும் ஆவார்கள். மனிதர்களும் கற்களும் தான் அந்த நரகத்தினுடைய எரிபொருளே. அந்த நரகத்தினுடைய வெப்பத்தை பற்றி, நரகத்தினுடைய நெருப்பை பற்றி ஏராளமான வசனங்களையும் ஏராளமான ஹதீஸ்களையும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நரகத்தினுடைய குறைந்தபட்ச தண்டனை என்ன தெரியுமா? நரகத்துல இருக்கிறதே உச்சபட்ச தண்டனை எல்லாம் நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. எப்படி நம்மளால சொர்க்கத்தை கற்பனை பண்ண முடியாதோ, எந்த காதுகளும் கேட்கல, எந்த கண்களும் பார்க்கல, கற்பனை கூட செய்ய முடியாதோ, அதே போன்றுதான் நரகமும். நரகத்துல இருக்கக்கூடிய வேதனை உச்சபட்ச தண்டனை என்ன நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு ஒரு கொடூரமாக இருக்கக்கூடியதுதான் நரகத்தினுடைய வேதனை. அந்த நரகத்தினுடைய வேதனையினுடைய குறைந்தபட்ச தண்டனையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நரகத்திலிருந்து ஒரே ஒரு சிறிதளவு கங்கு, கங்குன்னா என்ன தெரியுங்களா? இந்த நெருப்பு அணைய போற நேரத்துல இருக்கும் ஒரு கங்கு, அதை வச்சு திரும்ப நம்ம வேணா தீயை மூடிக்கலாம், அந்த மாதிரி இருப்பதுதான் கங்கு. அந்த ஒரு கங்கை எடுத்து ஒரு மனிதனினுடைய கால் பாதத்தில் வைத்தார். இன்னைக்கு உலகத்துல ஏதாவது ஒரு கங்கு மிதிச்சோம்னா லைட்டா அந்த இடத்துல ஒரு கொக்கலை வரும், அதோட சரியா போயிடும், ஒரு வாரத்துக்கு இருக்கு அந்த புண்ணு. ஆனால் நரகத்தினுடைய ஒரு அந்த ஒரு கங்கை எடுத்து ஒரு மனிதனினுடைய காலில் சூடு வைத்தால் அந்த சூட்டினுடைய வெப்பம் தாங்க முடியாமல் அவரினுடைய தலை பிளந்து தலை கொதிக்க ஆரம்பித்து விடும். அந்த அளவிற்கு ஒரு சாதாரண ஒரு கங்கினுடைய நிலைமை இருக்கு. இதுதான் இருக்கிறதே குறைந்தபட்ச தண்டனை. காலில இருந்து சூடேறி ஒட்டுமொத்த உடம்பும் சூடேறி தலைகள் கொதிக்கக்கூடிய நிலைமைக்கு நரகத்தினுடைய குறைஞ்சபட்ச தண்டனை இருக்குன்னா அதிகபட்ச தண்டனை எந்த அளவிற்கு இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களினுடைய உலக நெருப்பு என்பது நரக நெருப்பினுடைய 70 பாகங்களில் ஒன்று. உலகத்திலே எவ்வளவு பெரிய நெருப்பெல்லாம் இருக்குது, காட்டு தீ பத்துச்சுன்னா அவ்வளவு பெரிய ஒரு தீயாக இருக்குது. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாலாம் பார்த்தோம்னா அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டு தீ ஏற்பட்டது. அதுல மிகப்பெரிய நகரங்களே அழிந்து விட்டது. உலகத்திலேயே அவ்வளவு பெரிய நெருப்புகள் இருக்குது. எரிமலை குழம்பை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம். உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த நெருப்பை நீங்க சேர்த்து வச்சு பார்த்தாலும் சரி, நரக நெருப்பு அதை விட 69 மடங்குகள் அதிகமானதாக இருக்கும். இதுல என்ன இன்னும் இறைவன் கூடுதலாக சொல்கிறான் என்றால், அந்த நரகத்துக்கு எரிபொருள் இருக்கிறது. பொதுவா ஒரு இடத்துல எரிபொருள் தான் அதிகமாக சூடேற்றப்படும். இப்ப நம்ம பைக்கிலே போனோம்னா பைக்ல இன்ஜின் தான் இருக்கிறதுலே ஹீட்டா இருக்கும். ஏன்னா அது கூட தான் பெட்ரோல் இருக்கு, பெட்ரோல் தான் எரிபொருள். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த விஷயத்துல அதிகமாக சூடேறக்கூடியது அந்த விஷயத்தினுடைய எரிபொருள் தான். அல்லாஹ் எரிபொருளை எதை சொல்றான்னா நம்மை தான் சொல்கிறான். மனிதர்களும் கற்களும் தான் நரகத்தினுடைய எரிபொருளாக இருக்கிறார்கள். நம்ம எரிபொருளாக இருந்து நம்ம தான் நரகத்தை எரிய வைத்துக் கொண்டிருப்போம். நாம் என்றால் நாம் முடியாது, இறைவன் பாதுகாக்க வேண்டும். யார் நரகவாசிகளாக ஆவார்களோ அவர்கள். மனிதர்களை இறைவன் பொதுவாக சொல்கிறான், மனிதர்கள் தான் நரகத்தினுடைய எரிபொருளாக இருப்பார்கள். நம்முடைய நிலைமை யோசிப்பார்கள். உலகத்திலேயே நாம் ஏராளமான இன்பங்களை அனுபவித்து விட்டால், உலகத்திலேயே நாம் சொர்க்கத்தை போன்று வாழ்ந்து விட்டால், நாளைக்கு மறுமையில் இறைவன் நமக்கு எதை கூலியாக கொடுப்பான்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்துன்யா சிஜ்னுல் முஃமின், இந்த உலகம் என்பது முஃமின்களுக்கு சிறைச்சாலை. வ ஜன்னத்துல் காஃபிர், காஃபிர்களுக்குத்தான் சொர்க்கச்சோலை.
ஒரு முஃமினாக இந்த உலகத்துல வாழ்றோம்னா சுகபோகமான வாழ முடியாது. ரொம்ப மிக மகிழ்ச்சிகரமாக இன்பமான ரொம்ப நான் ஃபுல்லாவே வாழ்ந்துட முடியாது. ஒரு முஃமினுக்கு இந்த உலகம் சிறைச்சாலையை போன்றுதான் இருக்கும், காபிர்களுக்கு தான் சொர்க்கச்சோலையை போன்று இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு ஏராளமான இஸ்லாமியர்கள் உலகத்திலேயே சொர்க்கத்தை போன்று வாழுவதற்கு ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நிலைமை எப்படி இருக்க வேண்டும் என்று பாருங்கள். நாளைக்கு இறைவன் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய நரகத்திற்கு அஞ்சி நம்முடைய செயல்பாடுகள் இருக்கிறதா? நரகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செஞ்சிட்டோம்? அல்லாஹ் எதை காரணம் காட்டி வேண்டுமானாலும் நம்மை நரகத்துல போட்டலாம். 5 வேளை தொழுகைகளை ஒழுங்கா தொழுகல, பொய் பேசுற, அவதூறு பேசுற, புரளி பேசிக்கிட்டு இருக்கிற, ஏராளமான புறங்களை பேசிக் கொண்டிருக்கிற, நாவை பேணாமல் நடக்கிற, நியாயமாக நடக்கல, வட்டிக்கு போயிட்டு இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிற, இப்படி எவ்வளவோ தவறுகளை நாம் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறோமே. நரகத்திற்கு அஞ்சி வாழ்கிறோமா? ஏதாவது ஒரு சில சின்ன நற்காரியத்தை செய்தாவது நரகத்திலிருந்து தப்பிச்சிருங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நாளைக்கு மறுமையில நீங்க போய் நிப்பீங்க, உங்களினுடைய வலது புறத்துல திரும்பி பார்ப்பீங்க நரகம் இருக்கும், இடது புறத்துல திரும்பி பார்ப்பீர்கள் நரகம் இருக்கும். நரகம் உங்களுக்கு கண் முன்னே இழுத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் சுற்றி சூழி மாட்டிக்கொள்வீர்கள். அந்த சூழலை சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபத்தகுன் நார வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரே ஒரு பேரிச்சம்பளத்தினுடைய துண்டை தான தர்மம் செய்தாவது நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். நரகத்திலிருந்து எதையாவது நற்காரியத்தை செஞ்சிருங்க, என்ன கிடைக்கிறதோ தர்மம் செஞ்சிருங்க. ஒரு பேரிச்சம்பளத்தோட துண்டு தானே இருக்கு, இதெல்லாம் தர்மம் செஞ்சு யாராவது வாங்குவாங்களா, இதுக்கெல்லாம் நன்மை கிடைக்குமான்னு நினைக்காதீங்க. அதை வைத்து கூட இறைவன் உங்களை மன்னித்து நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடும். பேரிச்சம்பளத்தினுடைய துண்டை தர்மம் செய்தாவது நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அதிகமான அளவிற்கு நமக்கு ஏராளமான அச்சமூட்டி நரகத்தை குறித்து நபி அவர்களும் இறைவனும் ஏராளமான வசனங்களின் மூலமாகவும் ஹதீஸ்களின் மூலமாகவும் நரகத்தை பற்றி அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது போன்ற செய்திகளை அறிந்து கொண்டு உண்மையிலேயே நாம் அந்த நரகத்திற்கு பயந்து நரகத்திற்கு செல்லாமல், நரகத்தினுடைய மூச்சு காற்று கூட நம்முடைய வேலையில் பற்றுவிடாமல் முழுக்க முழுக்க ஒரு சொர்க்கவாதிகளாக அமைவதற்கு இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.